வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கு நாங்கள் ஒரு வித்தியாசமான கணக்கொன்றை பார்க்க போகின்றோம். சரிதானே பிள்ளைகள்? ஓகே. ஒரு பண்ணையில் ஆடுகளும் கோழிகளும் வளர்க்கப்பட்டன. அவற்றின் கால்களின் மொத்த எண்ணிக்கை 32 ஆகும். தலைகளின் எண்ணிக்கை 10 ஆகும். அவ்வாறெனில் அங்குள்ள ஆடுகள் எத்தனை, அங்குள்ள கோழிகள் எத்தனை? சரி பிள்ளைகள், இதை எப்படி பார்க்கறதுண்டா பாருங்க. ஒரு பண்ணையில் ஆடுகளும் கோழிகளுமாக சேர்த்து மொத்தம் 10ஆம். இங்குள்ள கால்களின் மொத்த எண்ணிக்கை 32. அதாவது ஆடுகளுக்கு ஒரு ஆட்டுக்கு 4 கால்கள், ஒரு கோழிக்கு 2 கால்கள், மொத்தம் 32 கால்கள். சரிதானே பிள்ளைகள்? இதை வச்சுக்கொண்டு என்ன செய்ய வேணுமெண்டா பிள்ளைகள், நாங்கள் இப்ப எத்தனை ஆடுகள் இருக்கிறது எத்தனை கோழிகள் இருக்கிறதுன்னு பார்க்க வேணும். மொத்தம் 10 தான். சரிதானே? ஓகே. இதை நாங்கள் இப்ப என்ன செய்ய போறோம்டா பிள்ளைகள் பாருங்க, எப்படி செய்ய வேணுமெண்டா, இப்ப இந்த 10 இருக்குத்தானே, 10 விலங்குகளுமே கோழிகள் தான் என்று நினைத்து கொண்டு நாங்கள் முதல்ல கணக்க செய்வோம். சரிதானே? அதாவது ஒரு கோழிக்கு 2 கால்கள். ஆகவே 10 வந்து கோழிகள் தான் என்று நினைத்து கொண்டு இந்த கணக்கை நாங்க செய்ய போறோம். அப்ப 10 தர 2 20, அதாவது 12 20 கால்கள். அப்ப கோழிகளா இருந்தால் பிள்ளைகள் 20 கால்கள் வரும். இங்க எங்களுக்கு தந்திருக்கிறது 32 கால்கள். அதனால நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் 32ல இருந்து இந்த 20 கழிக்க வேணும் பிள்ளைகள். 32ல இருந்து 20 கழித்தால் 12. சரிதானே? இந்த 12 பிள்ளைகள் என்ன செய்ய வேணுமெண்டா, இங்க பாருங்க, இந்த ஆட்டின் கால்கள் வந்து 4, கோழிகளுக்கு கால்கள் வந்து 2. பாருங்க, சரிதானே? 4ல இருந்து 2 போனா எத்தனை? 2. அப்ப இந்த ஆட்டின் கால்களுக்கும் கோழிகளினுடைய கால்களுக்கும் இடையிலான வித்தியாசம் பிள்ளைகள் 2. சரிதானே? அப்ப நாங்களே என்ன செய்ய போறோம் என்று சொன்னால், இந்த இங்க கண்ட 12 இந்த 2ஆல வகுக்க போறோம். சரிதானே? 2ஆல வகுத்தால் விடை 6. 6 தான் என்னன்னு சொன்னால் ஆடுகள், அதாவது 4 கால்கள் கொண்ட பிராணிகள். சரிதானே? அப்ப நீங்கள் கேட்கலாம், நீங்கள் இங்க கோழிகள் என்று எடுத்து செய்த நீங்கள் ஏன் வார விடைய வந்து ஆடுகளாக மாத்துறீங்கள் என்று. கோழிகள் என்று எடுத்து செய்யக்குள்ள பிள்ளைகள் வார விட வந்து ஆடுகளுக்குரியதாக இருக்கும். சரிதானே? இப்ப இந்த 10 பிராணிகள் என்று சொன்ன நாங்கள் 6 வந்து ஆடுகளாக இருந்தால் மிகுதி 4 இருக்குதானே, இந்த மிகுதி 4 தான் பிள்ளைகள் கோழிகள். இப்ப பாருங்க, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா பாருங்க, ஆறு ஆடுகள் நான்கு கோழிகள். ஆறு ஆடுகள் நான்கு கோழிகள். பாருங்க, ஆறு ஆடுகளுக்கும் நான்கு கால்கள் படி ஆறு நான்கு 24. நான்கு கோழிகளுக்கும் இரண்டு கால்கள் படி எட்டு. ஆகவே 24ஐ மட்டும் கூட்டினால் 32. கால்கள் 32, தலைகள் வந்து எத்தனை? ஆறு நாலும் 10. இந்த அங்குள்ள ஆடுகள் எத்தனை என்ற கேட்ட கேள்விக்கு வந்து விடை ஆறு. அங்குள்ள கோழிகள் எத்தனை என்று கேட்ட கேள்விக்கு விடை வந்து நான்கு. சரிதானே பிள்ளைகள்? விளங்கிட்டு தானே? ஓகே, பாய்.